Welcome நண்பா KMS திண்டுக்கல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான வண்டிங்க. இனோவா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஒரு ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் நம்பரு, ரெண்டே ஓனரில் இருக்குது. வண்டி இன்ஜின் தெளிவாக இருக்கும், பாடி லைன் நல்லாயிருக்கும், power steering, power window, A C எல்லாமே ஒர்க்கிங்கு, டயர் கீர் எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டியில் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி மூணே கால் ஓடி இருக்குது. வெளி சர்வீஸ் தான், ஆனால் அவ்வளோ நீட்டாக இருக்கும் வண்டி. வண்டி பார்த்த உடனே யாராக இருந்தாலும் பிடிக்கும், அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ரேட்டு நம்ம ரொம்ப கம்மியாக கொடுக்க போகிறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் அஞ்சு லட்ச ரூபா, நாலே முக்கால் லட்ச ரூபா, நாலரை லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. நாலே காலு கூட சொல்கிறாங்க. நம்ம நாலே காலு கூட கொடுக்க போகிறது இல்லைங்க, நாலே காலுக்கும் கம்மியாக கொடுக்க போகிறோம். நாலு ரூபாயே கிடையாது, நாலுக்கும் கம்மியாக தர போகிறோம். நேரில் வாங்க, உங்களுக்கு நான் சொல்லாத ரேட்டுக்கு முடித்து கொடுக்குறேன். வண்டி கொஞ்சம் அவசர சேல்ஸு, டைரெக்டாக பணத்தோடு யார் வரீங்களோ அவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகும். முந்துறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு லக்கு தான். அவ்வளோ ரேட்டு கம்மியாகவும் கிடைக்கிது, குவாலிட்டியாகவும் கிடைக்கிது. வண்டியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி தேவைப்படுறவங்க உடனே வாங்க, கேஷோடு வாங்க. உங்களுக்கு நான் எதிர்பார்க்காத ரேட்டுக்கு எடுத்து கொடுக்குறேன்.